திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சேக்கிழார் சுவாமிகள் புராணம். திருச்சிற்றம்பலம். மாறு கொடு பழைய நூர் நீலி செய்த வஞ்சனையால் வணிக நோயேர் இழப்ப தாங்கள் கூறிய சொல் பிழையாது துணிந்து சிந்தி குழியில் 70 பேரோ முழுகி கங்கை ஆரணி செஞ்சடை தேரு ஆலங்காட்டப்பர் அண்ட முரணி நிமிர்ந்தாடும் அடியின் கீழ்மே பெரு பெரும் வேளாளர் பெருமையம்மாள் பிரித்தள வேட்டி வளவென பேசலாமோ. ஓருலகோ ஒரு திசையோ ஒரு பதியோ தம்மில் ஒரு மரபோ ஒரு பெயரோ ஒரு காலம்தானோ. பேருலகில் ஒருமை நெறி தரும் கதையோ பல்மை பெரும் கதையோ பேரொன்றோ அல்லவே. இதனை ஏருலகெல்லாம் உணர்ந்தோ தற்கரியவனென்று இறைவன் முதல் அடியெடுத்து கொடுத்தருள கொண்டு பாருலகில் நாமகள் நின்றெடுத்து கை நீட்ட பாடி முடித்தனர் தொண்டர் சீர்பரவ வல்லார். கருங்கடலை கை நீத்து கொள எளிது முன்னீர் கடற்கரையில் நொய் மணலை எண்ணி அளவிடலாம். பெருங்கடல் மேல் வரும் திரையை ஒன்றிரண்டு என்றெண்ணி பிரித்தெழுதி கடையிலக்கம் பிரித்து விடலாகும். தரும் கடலின் மீனையள விடலாகும் வானக தாரகையை அளவிடலாம் சங்கரன் தாழ் தமது. சீரங்கொள் திரு தொண்டகர் புராணத்தை அளவிடணும். சேக்கிழார் கெளிதலது தேவர் கோமரீதே.
தொண்டர் சீர்பரவு சேக்கிழார் கூறிசில் தூய தில்லை நகர் தன்னிலே பண்டு மூவர் பதிகத்து வந்த 63 கதைதனை உணர்ந்து அண்டவாணர் அடியார்கள் தம்முடல் அருந்தவம் தனில் இருந்த பின் எண்டை வைத்த சடை அம்பலத்தவர் எடுத்த பாத நிழல் எய்தினார். அண்டவாணர் தொழுதில்லை அம்பலவர் அடியெடுத்துலகெல்லாம் என்ன தொண்டர் சீர்பரவு சேக்கிழான் வரிசை தொன்று கொன்றை நகராதிபன் தண்டகாதி பதி திருநெறி தலைமை தங்க செங்கை முகில் பைங்கழல் புண்டரிக மலர் தெண்டனிட்டு வினை போக்குவார் பிறவி நீக்குவார். புண்டரிக மலர் தெண்டனிட்டு வினை போக்குவார் பிறவி நீக்குவார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.